கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமாதானம் அருளும் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் கிருபைகளை கொடுத்து தாங்குவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 10ஆம் அதிகாரம் 30வது வசனம். இயேசு பிரதியுத்தரமாக, ஒரு மனுஷன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகையில் கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு அவனை காயப்படுத்தி குற்றுயிராய் விட்டு போனார்கள். இந்த வசனத்தை வைத்து சில நாட்களுக்கு முன்பதாக உங்களோடு கூட ஒரு பகுதியை யார் கள்வன் என்று சொல்லி நான் தியானித்த நினைவு உண்டு. இன்றைக்கும் கூட இதில் ஒரு பகுதியை நான் சிந்திக்க முற்படுகிறேன். நேற்றைய தினத்தில் உங்களோடு கூட பேசும் பொழுது, கர்த்தருடைய கை குறுகவில்லை, அவருடைய கை விசாலமானது. அந்த விசாலமான கைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருடைய வேதத்தை தியானித்து அதை உட்கொண்டு அபியாசப்படுத்தி மற்ற மக்களுக்கும் போதிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கும் இங்கு நாம் வாசிக்க கேட்ட இந்த பகுதியில் நான் பிற்பகுதியை வாசிக்கிறேன். அவர்கள் அவன் வஸ்திரங்களை உரிந்து கொண்டு, ஆங்கிலத்தில் ஸ்ட்ரிப்டு என்கிற வார்த்தையை இந்த உரிந்து கொள்ளுதலுக்கு கொடுக்கிறார்கள். உரிந்து கொண்டு என்று சொல்லுகிற ஒரு நிலை, அவர்கள் அவனுடைய பொருளை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கலாம், அவனை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவனுடைய உடையை அவர்கள் உரிந்து கொள்ளும் பொழுது அவனை நிர்வாணியாக்குகிறார்கள். நிர்வாணம் என்பது சமூகத்தில் அந்த நிர்வாண வாழ்க்கை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. வட இந்திய பகுதிகளில் அநேக மிஷினரிகளை கொடுமைப்படுத்தும்படியாய் துன்பப்படுத்தும்படியாய் எத்தனிக்கிற மக்கள், முரடர்கள், அவர்கள் அவர்களை அவமானப்படுத்தும்படியாக அந்த திருப்பணியை செய்ய விடாமல் தடுப்பதற்காக அவர்கள் செய்கிற காரியம், அவருடைய துணிகளை அவர்கள் உரிந்து கொள்கிறார்கள். துணிகளை களைந்து நிர்வாணிகளாக்கி அவமானப்படுத்தி வெளியே செல்ல முடியாதபடிக்கு, நிமிர்ந்து நடக்கக்கூடாதபடிக்கு சமூகத்திலே அவர்களுக்கு உண்டான அந்தஸ்துகளை மாற்றி அமைக்கும்படியாக அந்தஸ்துகளை எடுத்து போட்டு அவர்களை குறையுள்ள மக்களாக, அவர்களை பலவீனப்படுத்துகிற நிலைக்கினராக செய்கிறதை நாம் பார்க்கிறோம். வேதத்திலும் கூட ஆதியாகமத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில், நாங்கள் நிர்வாணியாயிருப்பதனால நாங்கள் எங்களை ஒளித்து கொண்டோம் என்று சொல்லி ஆதாமும் ஏவாளும் மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ளுகிறார்கள். நிர்வாணம் என்பது இந்த சமூகத்தில் ஏற்க முடியாத ஒன்றாய் அது காணப்படுகிறது. அங்கே ஆண்டவர் கேட்கிறார், உன்னை நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார் என்று சொல்லி. இங்கும் நமக்கு இன்றைய கேள்வி என்ன? உன்னை நிர்வாணி ஆக்கினவன் யார்? உன்னை அந்த கேடுக்குள்ளாக, அவமானத்துக்குள்ளாக, நிந்தைக்குள்ளாக உன்னை உண்டாக்கினவன் யார் என்கிற கேள்விதான் இன்றைக்கு இதை வாசிக்கும் பொழுது நமக்கு ஏற்படுகிறது.
அந்த கள்வர் அந்த மனுஷனை நிர்வாணையாக்கி அவமானப்படுத்தியதைப் போல இன்றைக்கும் இந்த சமூக வாழ்க்கையில பல மக்களை அவமானத்திற்கும் நிந்தைக்கும் உள்ளாக்குகிற ஏராளமான மக்கள் உண்டு. அந்த நிந்தையை சகிக்க முடியாதபடிக்கு பல்வேறு முடிவுகளை எடுக்கிற மக்களும் உண்டு. இன்றைக்கு அவர்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொள்ளும் பொழுது என் வாழ்க்கையிலே நம் வாழ்க்கையிலே இறைவன் தந்த உறவின் அடிப்படையில் நான் வாழும் பொழுது நான் யாரையாவது நிர்வாணியாக்குகிறேனா? நான் யாரையாவது நிந்தைக்குள்ளாக தள்ளுகிறேனா? மீண்டும் வாழ முடியாதபடிக்கு அவர்களை அசிங்கப்படுத்துகிறேனா என்கிற நிலையை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் தந்திருக்கிற இந்த காலத்தில் ஆண்டவர் மற்ற மக்களுக்கு ஆலோசனை கொடுக்கவும் அறிவுரை கொடுக்கவும் அவருடைய நிந்தையை போக்கவும் கரைகளை மாற்றவும் நம்மை அழைத்திருக்கிறார். நிர்வாணியாக்க ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. பழைய ஏற்பாட்டின் பகுதியில் நிர்வாணி என்று அறிவித்தவன் பிசாசானவன். புதிய ஏற்பாட்டில் நாம் வாசிக்கிற இந்த பகுதியில் இந்த மனிதனை, வழிப்போக்கனை, குற்றுயிராய் விடப்பட்ட இந்த மனிதனை நிர்வாணி ஆக்கினவர்கள் கள்ளர்கள். நாம் யாராயிருக்கிறோம்? இந்த சமூகத்தில் நாம் சந்திக்கிற மக்களை நிந்தைக்குள்ளாக மாற்றாதபடிக்கு என் ஆண்டவர் எனக்கு உடுத்துவித்ததைப் போல, என்னை கனப்படுத்தினதைப் போல, படைப்பின் மகுடமாய் படைத்தது போல மற்ற மக்களையும் அந்த படைப்புக்கு நேராக கொண்டு வருவதற்கு நான் என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அர்ப்பணிக்கும் பொழுது மற்ற மக்களுடைய நிந்தைகளை போக்கி ஆண்டவருக்கு சொந்தமானவர்களாக மாற்றி நாம் அவர்களை வழிநடத்த முடியும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. அந்த கிருபைகளை தேவன் தாமே கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருக்கரத்திலே நாங்கள் பெற்ற நன்மைகள் ஏராளம் உண்டு சுவாமி. அந்த நன்மைகளை திரும்பி பார்க்கும் பொழுது நிந்தைக்குள்ளாய் இருக்கிற மக்களை, நிர்வாணிகளாய் காணப்படுகிற மக்களை, அந்த நிர்வாணத்தை, அந்த நிந்தையை போக்குகிற மக்களாய் நாங்கள் வாழ்ந்து உமக்கேற்ற கனிதர உதவி செய்யும், எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமேன்.